என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், பொதுவான சந்தேகங்கள் உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குற நம்ம குடும்பத்தை சேர்ந்த சாய் சொந்தங்களுக்கு நான் ஃபோனில் அதுக்கான விளக்கத்தை கொடுத்துட்றேன். இருந்தும் தொடர்ந்து வர கால்ஸும் அதில் சில சந்தேகங்கள் வர்றது அப்படிங்கிற பட்சத்தில் நான் அதை வீடியோவாக கொடுக்குறேன். ஏன்னா எனக்கு கால் கிடைக்காதவங்க அல்லது ரொம்ப லாங்கில் இருக்கவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கான தெளிவு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். என்னென்னா ஒவ்வொரு கோயிலும் என்கிட்ட கேட்குறாங்க, சாயமாக நம்ம மற்ற கோவில்களுக்கு தேங்காய் உடைக்கிறோம், சாயப்பாக்கு தேங்காய் உடைக்கிறோம், அந்த மாதிரி உடைக்கிறது நல்லதா? நான் அந்த மாதிரி கொடுத்துன்னு இருக்கேன். அப்போ ஒருத்தவங்க சொன்னாங்க சாயப்பாக்கெல்லாம் தேங்காய் உடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் எதுவுமே இல்லை சாயராம். நம்ம மனசுக்கு நிறைவான விஷயங்கள், சந்தோஷம் தர விஷயங்கள் எல்லாமே கடவுள்கிட்ட நம்ம கொடுக்கலாம். தேங்காய் சா கண்டிப்பாக சாயப்பா கோவிலுக்கு எங்கே போனாலும் நீங்கள் தேங்காய், பழம், வெத்தலை பாக்கு எல்லாத்தையும் நீங்கள் சாயப்பாக்கு நீங்கள் வந்து சாயப்பா பேர்லேயோ அல்லது உங்கள் பேர்லேயோ வீட்டில் இருக்க குழந்தைங்க பேர்லேயோ நீங்கள் அர்ச்சனை வந்து கொடுக்கலாம் தாராளமாக. அடுத்தது வந்து இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், தேங்காய் உடச்சி நான் சாயப்பாவுக்கு பூஜை பண்ண சாயராம் இந்த மாதிரி பூ விழுந்தது. அப்போ அந்த அர்ச்சகர் சொன்னாங்க, நீங்கள் கேட்ட விஷயம் நான் கண்டிப்பாக சாயப்பா கொடுப்பாரு, உங்களுக்கான உத்தரவு இதில் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இருந்தும் எனக்கான ஒரு சந்தேகம் உங்ககிட்ட எப்பயும் கே வழக்கமாக நான் பேசி எனக்கான சந்தேகங்கள் கேட்பேன். அதே போல தான் இப்பயும் கேட்குற சாயராம், இது நல்ல விஷயமா, நல்லதுக்கான அறிகுறியா? ஏன்னா எனக்கு ரொம்ப வருஷமாக எனக்கு வீடு கட்ட முடியாமல் இருந்தேன். அப்படியும் மீறி கடன்லாம் வாங்கி நான் கொஞ்சம் வீடு கட்டிட்டேன். கொஞ்சமாக கடைக்கால் போட்டு நான் கொஞ்சம் வீடு எழும்பிடுச்சு. ஆனால் இன்னும் முழுமையாக அது வந்து நிறைவு பெறலை. ரொம்ப வருஷமாகவே அந்த மாதிரி இருக்குது. அப்போ அக்கம் பக்கம் பார்க்குறவங்களும் உங்களுக்கு நேரம் சரியில்லை, ஏதோ ஒரு குறை இருக்குது அப்படின்ற போல் சொல்லியிருந்தாங்க. இது பல வருஷமாக எனக்கு போயின்னு இருந்தது. அதற்கப்புறம் உங்கள் வீடியோ பார்த்துட்டு உங்ககிட்ட நான் சாயப்பா கிட்ட எல்லாமே கேட்டேன். நீங்கள் சொன்ன மாதிரி அந்த வீட்டில் சில பூஜைகள் நான் பண்ணினேன். அதாவது அந்த வீடு இப்போ கட்டி முடிக்க முடியாத நிலைமையில் இருக்கிற வீட்டில் வந்து சாயப்பாட்ட கேட்டுட்டு நான் சொன்னேன், சாயப்பா விதி விபூதி நீங்கள் போடுங்க, அந்த ஊதியை தண்ணியில் தெளித்து அந்த இடம் முழுக்க நீங்கள் தெளிங்க. தென் வந்து அடுத்தது எலும்புச்சம் பழத்தில் மஞ்சள் குங்குமம் வச்சு சாயப்பா கோவிலில் நீங்கள் போய் அது பாதத்தில் வச்சு அதை எடுத்துகிட்டு போய் அந்த இடத்துல போடுங்க அப்படின்னு சொல்லி இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அவங்க சொன்ன விஷயம் அதே போல் செஞ்சிருந்த சாராம். எனக்கு வந்து அன்எக்ஸ்பெக்டடாக நான் என்னுடைய அப்பா எப்போவோ அவங்க வாழ்ந்த காலத்தில் ஒருத்தர் கடனாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க வெளிநாட்டுக்கு போயிட்டு இப்போ வந்துட்டு அந்த கடனை வந்து அவங்க அப்பா இருக்கும்போது நான் வாங்கினேன், அப்போ கொடுக்க முடியல, என்னை மன்னிச்சிடுங்க, இப்போ உங்கள்கிட்ட கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ஒரு தொகை, ஒரு பெரிய தொகை என் கையில் கொடுத்தாங்க. தென் இப்போ வந்து இப்போ வேலை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கோம். இது முழுக்க முழுக்க நீங்கள் மட்டும்தான் கா காரண சாயமா. ஏன்னா பல வருஷம், அதாவது கடைக்கால் போட்டு ஒரு ரெண்டு மூணு வருஷம் வந்து எங்களால் ஸ்டார்ட் பண்ணவே முடியல, கேட்ட இடத்துலையும் பணம் கிடைக்கல. ஸோ அந்த மாதிரி இருந்த சூழ்நிலையில் நீங்கள் சொன்ன சாயப்பாட்டை கேட்டுட்டு உங்கள் இதில் பிரார்த்தனை வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி தான் நான் செஞ்சேன். அதற்கப்புறம் தான் எனக்கு இந்த அமௌண்ட்டு கிடச்சிது.
இப்போ வேலை நடந்துட்டுருக்கு. அதற்கப்புறம் இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் எனக்கு சாயப்பா கோவிலில் எனக்கு தேங்காய் உடைக்கிறச்சு எனக்கு இந்த மாதிரி கிடைச்சிது. இதில் எப்படி சாயலாம்னாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஏன்னா இதே போல் கடவுள்கிட்ட நம்ம தேங்காய், சாயப்பா கோவில்னால் பொதுவாகவே நம்ம தேங்காய் உடைக்கிறச்சு அதில் பூ இருந்தது அப்படின்னீங்கன்னா கடவுளுடைய ஆசீர்வாதம் இன்னும் உறுதிப்படுத்த நம்மளுக்கு தெரியப்படுத்துகிறாங்கன்னு அர்த்தம். நம்ம ஒரு வேண்டுதலுக்கு போவோம் இல்லைங்களா, அது நம்ம வேண்டுற நம்மளுக்கும் வேண்டுதல் க வைக்கிற கடவுள்களுக்கு மட்டுமே தெரிகிற ஒரு விஷயத்த கடவுள் கண்டிப்பாக உனக்கு நான் இது செய்கிறேன், செய்து கொடுக்குற இது உறுதி அப்படின்னு சொல்லி சாயப்பா நம்மளுக்கு சொல்கிற ஒரு உறுதியான ஒரு விஷயம்தான் அந்த தேங்காயில் பூ விழுந்தது. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதற்கப்புறம் இது நேற்று ஒருத்தவங்களும் எனக்கு அதே போல் அமைச்சிருந்தாங்க, சாயமா இந்த மாதிரி தேங்காயில் பூ விழுந்திருக்கு, இது நல்லதா அப்படின்னு சொல்லிட்டு. தொடர்ந்து மக்களுக்கான தேவையை சாயப்பா ஏதாவது ஒரு மூலையிலேருந்து செய்துக்கிட்டு தான் இருக்காங்க. அது ஒவ்வொருத்தரும் எனக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் சொல்கிறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதே போல் உங்களுடைய பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் சாயப்பா முன்னாடி சொல்லுங்கள். இந்த நம்பருக்கு வர, இந்த ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு உங்களுடைய பிரார்த்தனைகளை சொல்லுங்கள். நான் சாயப்பாட்ட பாதத்தில் கொண்டு போய் சேர்க்கிறேன். உங்களுடைய பக்தியை மேலும் இன்னும் உறுதிப்படுத்துங்க. உங்கள் பக்கத்தில் இருக்க சாயப்பா கோவில்களுக்கு தினமும் ஒரு முறையாக, ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அப்போ தான் நம்மக்கிட்ட இருக்கிற பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். இதை அனுபவ ரீதியாக உணர்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.